பாப்பா உள்ளவா, அங்கே நின்றுட்டு என்ன மேலே கீழே பார்த்துட்ருக்க? வா பாப்பா உள்ள. இருங்கம்மா வரேன் வரேன், கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது. என்னத்தை அப்படி சுற்றி முற்றி பார்த்துட்ருக்க? இன்றைக்கி அதை நான் பிடிக்காம விட மாட்டேன். என்னை எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் என்னை உட்கார விடுதா? கால் மேலேயும் முதுகு மேலேயும் காதுக்கிட்டேயும் வந்து பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன். பார்த்தீங்களா? விடு பாப்பா, அதை கடிக்காத. இல்லைம்மா, அதை கடித்து துப்புனாதான் எனக்கு இன்றைக்கி நிம்மதி. என்னை எவ்வளோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. நானும் போனால் போகுதுன்னு சும்மா விட்டுட்டே இருக்கேன். அது ரொம்ப தான் பண்ணிகிட்ருக்கு. விடவே மாட்டேனே, பிடிச்சிட்டேனே. பார்த்தீங்களா? அந்த ஈனால தான் எனக்கு தூக்கமே போகுது. என்னுடைய தூக்கத்தெல்லாம் கெடுத்துச்சுல, அதனால தான் அதை கடித்து நான் துப்பிட்டேன். அப்படிதாங்க அந்த ஈயை வந்து ஒரு வழி பண்ணிவிட்டு வந்து அப்படியே நிம்மதியாக ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. அந்த ஈ வந்து ரொம்ப நேரமாக அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு வழி.